நண்பர்களா, நம்ம சேனலுடைய நெக்ஸ்ட் vlogல உங்களையெல்லாம் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நம்ம இன்னைக்கு vlogுக்காக வந்திருக்க இடம்தான் மீமிசல். இந்த ஊர் அழகான ஒரு கடற்கரை கிராமம். இந்த ஊருடைய பெயர் காரணம் மீமிசல் அப்படின்னாக்கா மீன் மிசை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மிசை அப்படின்னாக்கா மேற்பரப்பு, மீன்கள் வாழ்கின்ற மேற்பரப்பை தான் இவங்க மீன் மிசை அப்படிங்கிற மாதிரி பெயர் காரணத்தை சூட்டியிருக்காங்க. இது நாளடைவில் மருவி மீமிசலாக மாறி இருக்கு. இந்த ஊரை பற்றின ஒரு வரலாற்று தகவல் ஒன்று இருக்குது. இந்த ஊருக்கு பக்கத்தில் கருக்காக்குறிச்சின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட ரோமானிய நாணயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதனால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, இந்த ஏரியா மக்களுக்கும் ரோமானியர்களுக்கும் வர்த்தக ரீதியாக அந்த காலத்திலே வந்து தொடர்புகள் இருந்திருக்கு. இந்த விஷயங்களை நிறைய வரலாற்று சான்றுகளாகவும் வச்சுருக்காங்க.
கடற்கரையில் நின்று நம்மளுடைய வாய்ஸ் இவ்வளோ கிளியராக கேட்குது அப்படின்னாக்கா அது இந்த ஏரியா தான். ஏன்னா வந்து சுத்தமாக அலையே இல்லாத ஒரு அமைதியான கடல். பார்க்க வந்து குளம் மாதிரி தான் இருக்குது. புதுக்கோட்டை மாவட்டத்திலேயே கட்டுமாவடி மீமிசல் இந்த ஏரியாவில் பிடிக்கப்படுற மீன்கள் வந்து இந்த மீன்களுக்கு சுவை ஜாஸ்தி அப்படிங்கிற மாதிரி மக்கள் மத்தியில் பரவலான கருத்து இருக்குது. ஆனால் வந்து நானுமே வந்து நிறையா பேர் எங்கள் வீட்டில் உள்ளவங்களே சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அது மட்டும் இல்லைங்க, முள்ளே இல்லாத மீன்கள் இந்த இடத்துல அதிகமாக காணப்படுது. இந்த வகை மீன்கள் வந்து எப்போதுமே விலை ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம நாட்டுடைய கடல் சார்ந்த உணவுகளுடைய வர்த்தகத்துடைய மதிப்பு மட்டும் கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி. இந்த ஏரியாவில் சுற்றுலாத்தலத்தை மேம்படுத்துறதுக்காக கவர்மெண்ட் வந்து கிட்டத்தட்ட 2.8 கோடிக்கு ஆல்ரெடி டெண்டர் விட்டுருக்காங்க. அதற்கான பணிகள் வந்து சீக்கிரம் தொடங்க போவதாகவும் சொல்லியிருந்தாங்க.
இந்த பக்கம் போனோம் அப்படின்னாக்கா நல்ல தண்ணி வர்ற ஊற்று இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏரியாவை பார்த்துக்கோங்க. இந்த பக்கம் வந்து ஆறு, அந்த பக்கம் கடல், நடுவில் ஒரு சின்ன திட்டு மாதிரி, கிட்டத்தட்ட தீவு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுக்குள்ளே வந்து ஒரு நல்ல தண்ணி ஊற்று இருக்குது. ஸோ இங்கே வந்து இந்த ஊர் பெண்கள்லாம் போய் தண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. அதனால் வந்து நம்ம அந்த இடத்துமே போய் பார்த்துட்டு அந்த தண்ணியோட டேஸ்ட்டையுமே வந்து டேஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம போவோம்.
தமிழ்நாட்டை சுனாமி தாக்கிய காலத்தில் கூட இந்த ஊர்கள்லாம் தப்பிச்சிச்சு. ஏன்னா இதனுடைய கடல் மட்டம் அந்த மாதிரி. இந்த ஊரில் அதிகமாக நாட்டு படகுகள் தான் நிறுத்தப்பட்டிருக்கு. இந்த ஊருடைய இன்னொரு அற்புதமான இடம் இதுதான். ஆற்றுக்கும் கடலுக்கும் நடுவில் அமைஞ்சிருக்க இந்த மணல் தட்டில் நல்ல தண்ணி ஊற்று இருக்குது. கடற்கரைக்கு பக்கத்தில் நல்ல தண்ணீர் ஊற்று அப்படிங்கிறது ரொம்பவே அதிசயமாக பார்க்கப்படுற ஒரு விஷயம். நம்ம ஏரியாக்களில் போர் போட்டு எடுக்கிற தண்ணீரே உப்பாக இருக்கிறப்ப கடற்கரைக்கு பக்கத்தில் தோண்டின 2 அடி ஆழத்தில் நல்ல தண்ணீர் வர்றது அப்படிங்கிறது ஒரு அதிசயமான ஒரு விஷயம். இது எப்படி நடக்குது? இது எப்படி சாத்தியம்?
பொதுவாகவே இங்கே உள்ள மண்கள் வந்து ரொம்ப இலகுவாக இருக்கும். இதன் காரணத்தினால பெய்கிற மழை தண்ணீர் ரொம்ப ஈஸியாக இந்த மண்ணுக்குள்ளே ஊடுருவி சென்றும். இப்படி ஊடுருவி செல்கிற தண்ணீர் வந்து நிலத்தடி நீரோட கலந்துடுறதுனால இந்த தண்ணீர் குடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது.
ஓகே,
டேஸ்டா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. Pudukkottai.
விலாகுக்காக சொல்லலை, உண்மையிலே இந்த தண்ணீருடைய டேஸ்ட்டு ரொம்ப அற்புதமாகவே இருந்துச்சு. சயின்டிஃபிக்காக என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி தண்ணியில் கனிமச்சத்துகள் ஜாஸ்தி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அப்படியே ரவையை கொட்டின மாதிரி மணலோட கலரு இங்கே பாருங்க. ஒரு ரவையோட கலர் எப்படி இருக்கும், அந்த கலரில் இருக்கு மண், அவ்வளோ தெளிவாக.
இந்த மணல் திட்டுகளை கடந்து போனால் அடடே அப்படிங்கிற மாதிரியான ஒரு சீஷோர் பார்க்குறதுக்கு உண்மையிலே செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது இந்த இடம். இந்த கடற்கரை ஓரத்தில் ரிலாக்ஸ்டாக ஒரு வாக் ஒன்று போனோம். ரொம்பவே மனசுக்கு நிம்மதியாக இருந்துச்சு. இந்த இடத்துல சொல்லி வச்ச மாதிரி ஓய்வு எடுக்கிறதுக்கு ஒரு சுத்தமான மரத்துடன் கூடிய இந்த இடம்.
இந்த இடத்துல வந்து மக்களுடைய புழக்கம் வந்து ஜாஸ்தி இல்லை. ஸோ நம்ம உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகிற மாதிரியான ஒரு இடம். சப்போஸ் நீங்கள் இந்த இடத்துக்கு வர்ற வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னாக்கா நீங்கள் வந்து உணவுப் பொருட்கள் கொண்டு வாங்க. உணவுப் பொருட்கள் கொண்டு வந்தால் அமர்ந்து உட்காந்து ரிலாக்ஸாக சாப்பிட்டுட்டு ஓய்வு எடுத்துகிட்டு போகிற மாதிரியான ஒரு நல்ல இடம் இது.
ஸோ இதோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த விஷயங்கள் தான் நெய்தல் நிலத்துடைய சிறப்பு. ஆமாங்க, இதெல்லாம் வந்து அடும்புக்கொடி அப்படிம்பாங்க. இந்த அடும்புக்கொடியில் பூத்திருக்க பூக்களை வந்து கடல் குறிஞ்சி பூக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பூக்கள்லாம் பார்க்குறதுக்கு நல்லா ஒய்லட் நிறத்தில் ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துச்சு.
நமக்கும் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணது, அங்கே இருக்கிற இடங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணது, இதனால் ஏற்பட்ட உடல் சோர்வு. ஸோ இதுக்காக நம்மளும் அங்கே ஓய்வெடுத்தோம் கொஞ்ச நேரம். இங்கே இருந்து பார்க்கையில் தூரத்தில் நிறைய கம்புகள் வந்து நடப்பட்டிருக்கு. அந்த கம்புகள்லாம் எதுக்காக நடப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா கடல் பாசி வளர்ப்புக்காக நடப்பட்டிருக்கு. மீன்பிடி தொழிலுக்கு அப்புறம் இந்த கடல் பாசி வளர்ப்பு தொழிலுமே வந்து இங்கே முக்கியமான தொழிலாக பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. கடல் பாசியோட வகைகளை பற்றி சொல்லும்போது அதனுடைய கலர்களை சொன்னாங்க. முதல்ல பச்சை, சிவப்பு, பழுப்பு இந்த மூன்று நிறங்களில் உள்ள கடல் பாசிகள் ஏகப்பட்ட வகைகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த கடல் பாசிகளில் உள்ள ஏராளமான இனங்கள் வணிக ரீதியாக ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதில் பல இனங்கள் வந்து உணவுப் பொருட்களாக பயன்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. பல இனங்கள் வந்து மருந்து பொருட்களாக பயன்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. உணவுப் பொருட்களை பதப்படுத்தி டின்ல அடைச்சி விற்கிறதுக்கு உண்டான சில மூலக்கூறுகளும் இந்த கடல் பாசிகள்லேருந்து எடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு.
நல்ல வெந்நீரை சங்கு, சும்மா நார்மலான சங்கு தான், ரொம்ப ரேரான கலெக்ஷன் இல்லை. இங்கே கிடக்கு நார்மலாக அப்படின்னாக்கா, ஆனால் பார்க்குறதுக்கு நல்லா ஒரு ஒயிட்டாக அட்ராக்டிவாக.
இந்த இடத்துல பெரிய பெரிய விறகு கட்டைகள், கைவிடப்பட்ட மரங்கள் மாதிரி இருந்தது. ஆனால் பெரிய பெரிய கட்டைகள். இதை ஏன் மக்கள் வெட்டி எடுத்துகிட்டு போகலை அப்படிங்கிறது எனக்கு சரியாக புரியலை. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த இடம் கடலை ஒட்டி ஆறு, அந்த ஆறுக்குள்ளே இருக்கிற அலையாத்தி காடுகள். இது கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் தூரம் இருக்குது இந்த அலையாத்தி காடுகள். இந்த அலையாத்தி காடுகளுக்கு நடுவில் வாய்க்கால்கள் மாதிரி அமைச்சு தான் போட்டிங்ஸ்லாம் விட போகிறதா டூரிசம் டிபார்ட்மெண்ட் சார்பாக சொல்லியிருந்தாங்க. நம்ம இந்த ஊர் மீனவரை சந்தித்து பேசினோம்.
ஒரு காலகட்டத்தில் வந்து தொழிலுக்கு போகாத நாள் ஒன்று அறிவிப்பாங்க.
சரிண்ணே. அந்த மீன்பிடி தடை காலமா அது?
அறிவிக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னு தெரியுமா? தடை காலம்.
ஆ
அப்போ தடை காலம் 48 நாளை வந்து இப்போ 80 நாள் ஆக்கிட்டாங்க.
ஆ
அவங்க வந்து கவர்மெண்ட் என்ன செய்யணும்? அது தக்கன ஒரு உதவி செய்யணுமே.
ஆமாம்.
அவங்க என்னைக்கு அறிவிச்சாங்களோ 6000 ரூபான்னு சொல்லிட்டு, அப்புறம் அதே மாதிரி அப்புறம் 8000 ரூபாய் தமிழ்நாட்டில் ஸ்டாலின் வந்த பிறகு தான் ஒரு 8000 ரூபான்னு அறிவிச்சார்.
ஆ கோரிக்கையை வச்சு.
வச்சு அதுதான் வந்து அது 10 மாதம்.
ஆ ஆ.
இந்த மாதிரி இவங்களை சந்தித்து ஒரு சில கைடன்ஸு இந்த ஊரை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே அவங்களுடைய நிலைமையை பற்றி எடுத்து சொல்ல ஆரம்பித்தாங்க.
பொதுவாகவே மீனவர்களுக்கு அந்த மீன்பிடி தடை காலம் அப்படிங்கிறது ஒரு கடினமான காலகட்டம். ஸோ அது வந்து யூஸ்வலாக 40 நாட்கள் இருந்ததை இப்போ வந்து அரசாங்கம் 80 நாட்களாக இந்த காலகட்டத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து அவங்களுக்கு பொருளாதார ரீதியாக பெரிய பாதிப்பை ஏற்படுத்துவதாக சொல்லியிருந்தாங்க.
மானியம்
ஸோ அது மட்டும் இல்லை, இதுக்கு வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து மானியமும் வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. அது கிட்டத்தட்ட வந்து 6000 ரூபா வழங்கப்பட்டுக்கிட்டு இருந்ததை ரீசண்டாக ராம்நாட்டில் முதல்வர்கிட்ட இவங்க வச்ச கோரிக்கையினால் அது 8000 வந்து உயர்த்தப்பட்டிருக்கு. ஸோ இது மட்டுமே இவங்களுடைய பெரிய ப்ராப்ளமானு கேட்டால் இல்லை. இவங்க சொன்ன இன்னொரு விஷயம் ரொம்ப ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. அதாவது மீனவர்களுக்குள்ளேயே நாட்டுப்படகு, விசைப்படகு இப்படி 2 கேட்டகரி இருக்குது. நாட்டுப்படகுல மீன் பிடிக்க போகிறவங்கனால சர்டன் கிலோமீட்டர்ஸ் வரையும் தான் போக முடியும். ஸோ அந்த டிஸ்டன்ஸுக்குள்ளே அவங்க மீன் பிடிச்சிட்டு வரணும். விசைப்படகுல போகிறவங்கனால இன்னும் கொஞ்சம் தூரம் போக முடியும்.
பழைய இன்ஜின் மெயின்டெனன்ஸ் இருக்கும், டீசல் இருக்கும், எல்லாம் தேய்மானம் இருக்குது, எல்லாமே இருக்குது.
அப்படிங்கிறதுனால நாட்டுப்படகுல போய் பிடிக்கிறவங்க அந்த பகுதிக்குள்ளே விசைப்படகு மீனவர்கள் வந்து மீன் பிடிக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு ஒப்பந்தம் ஆகிருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட 1980களில் இந்த ஒப்பந்தம் வந்து அன்றைய முதல்வர்னால் போடப்பட்டிருக்கு. ஆனால் இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னாக்கா, நாட்டுப்படகுல போய் மீன் பிடிக்கிற அந்த மீனவர்களுடைய பகுதிகளில் விசைப்படகு மீனவர்களும் வந்து மீன்களை பிடிச்சிட்டு போயிடுறாங்க. ஸோ இதனால இவங்களுக்கு சரிவர மீன்கள் வந்து கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிறது அவங்களுடைய நீண்ட நாள் கவலையாக இருக்குது. யூஸ்வலாகவே விசைப்படகு மீனவர்கள் அவங்களுடைய எல்லையை தாண்டி போய் மீன் பிடிக்கும்போது ஸ்ரீலங்கன் கோஸ்டல் கார்டுனால் அடித்து விரட்டப்படுறதா ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸு பல விஷயங்களை நம்ம செய்திகளாகவும் கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்படி இருக்கையில் உங்களுக்கு அடுத்த நாட்டு கோஸ்டல் கார்டு கொடுக்குற அதே கஷ்டத்தை நீங்கள் உள்ளூர் நாட்டுப்படகு மீனவர்களுக்கு கொடுக்கறதுல என்ன ஒரு நியாயம் இருக்குது? இதெல்லாம் வந்து உள்ளூர் நாட்டுப்படகு மீனவர்களுடைய மனநிலைமையை ரொம்பவே பாதிச்சிருக்கு. ஸோ இந்த விஷயங்களையெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, இந்த மாவட்டத்துடைய ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டில் செப்பரேட்டாக இந்த மாவட்டத்துக்குன்னு ஒரு ஏடி கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால இந்த மாதிரியான விஷயங்களை இவங்க அரசாங்கத்திட்ட எடுத்துக்கிட்டு செல்லும்போது அவங்க பெரிய ஹையர் அஃபிஷியல்ஸை சந்திக்க முடியலை. சப்போஸ் அதையும் மீறி கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த கம்ப்ளைண்ட்டை ஏற்றுக்கிட்டு வந்து பார்க்க வர்றதுக்கு முன்னாடியே அந்த லாஞ்சி போட்டுக்காரவங்களுக்கு முன்கூட்டியே தகவல் தெரிவிக்கப்பட்டு ஸோ அவங்க வந்து ஈஸியாக தப்பிச்சு போகிற மாதிரியான வழிகளையும் மேற்கொண்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் இவங்களுடைய கம்ப்ளைண்ட்ஸாகவே இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள்னால இவங்க பாதிக்கப்படுறது வெறும் மீன்கள் கிடைக்காம மட்டும் இல்லை, இவங்களுடைய வலைகளையும் அந்த விசைப்படகு மீனவர்கள் தொடர்ச்சியாக வந்து சேதப்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற அந்த கம்ப்ளைண்ட்ஸும் இருக்குது.
இதுக்கு உங்களுக்கு தனியாக யூனியனு சங்கம் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு? அதெல்லாம் இல்லை.
அதுதான் ஃபிஷரிஸ் மட்டும்தான். நாங்களுக்கு வந்து எங்களுக்கு தனியாராக எதுவும் இல்லை, எங்களுக்கு வந்து கவர்மெண்ட் நாங்கள் ஃபோன் அடி சொல்லுவோம், சார் இந்த மாதிரி இருக்கிறாங்க சார், வாங்க சார்னு சொன்னால் அவங்க அங்கேருந்து வரும்போது என்ன
கவர்மெண்ட்டு தான். ஆ ஆ
இப்போ 3 நாளைக்கு முன்னாடி கூட வந்தாப்புல நான்
பண்ணுறாங்கன்னா,
ஆ
சொன்னேன், போன 2 நாள் கட்டுக்கு முன்னாடி வந்து பார்த்தாங்க.
ஆ. ஆ.
பார்த்துட்டு அவார்டு போயிட்டாங்க.
போயிடுறாங்க. ஆ. ஆ.
மேக்ஸிமம் நல்லா கேட்டுக்கிறீங்களே சார், இங்கே வாங்க சார், இந்த மாதிரி பண்ணிட்டாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது இங்கே இருந்து சொல்கிறான்.
ஆ. ஆ.
அடுத்து கடலோர படைக்கு ஃபோன் அடிக்கிறான்.
ஆ.
ஃபோன் அடிக்கும்போது அங்கேருந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஏடி அந்த எந்த ஒரு போட்டுன்னு கேட்குறாங்க.
ஆ. ஆ.
திருப்ப இது அது என்ன ஒரு தூத்துக்குடி போட்டு தான் அதிகமாக இங்கே வாரது.
ஆ.
ஜெயதா பண்ணோம் கோட்டை பண்ணோமா வாரதே இல்லை, சோழியக்குடி மட்டும்தான்.
வர மாட்டாங்க. ஆ.
சோழியக்குடி, தூத்துக்குடி
இங்கேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஏடி அங்கே ஃபோன் அடிச்சிடறாங்க.
தூத்துக்குடி ஆளுகளும் வராங்க. ஆ.
இங்கேருந்து ஃபோன் அடிச்சிடறாங்க.
ஆ.
ஃபோன் அடித்து டேய் இந்த மாதிரி ஆர்பர் பண்ணதுலேருந்து இது மாதிரி ஃபோன் லாஞ்சை பிடிக்க போகிறாங்கன்னா எஸ்கப்பு அப்படின்னு.
ஆ. ஆ. ஆ.
இங்கேருந்து நம்ம போட்டை தயார் பண்ணி போகிறதுக்குள்ளே அவன் நேராக சைட்டாக மேலே அடிச்சு போயிட்டு அப்போ அவன் எல்கைக்கு போகும்போது நம்ம போய் அதோட திரும்பி விசப்படுகை வந்து அவங்களுக்கு கொடுத்த எல்கைக்கு அவங்க போயிட்டாங்கன்னா எங்களுக்கும் பொருளாதாரம் நிறையா கிடைக்கும், எங்களுக்கும் பாதிப்பு வலை பாதிப்பு கிடைக்காது.
ஆ. ஆ. உள்ளே போயிடுறாங்க. இது பண்ண கேட்கவும் முடியாது. ஆ. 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 உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆ. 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 குட்டியான வலை.
அது வந்து பேர் வந்து கனா வலை.
கனா வலை. ஆ.
ஆனால் அந்த வலை பேர் நாங்களாம் சொல்கிறது கீச்சா முச்சான்.
கீச்சா முச்சா. ஆ.
அந்த வலை பேர் வந்து 4500 ரூபா அடக்கம் ஒரு வலை இறக்குறதுக்கு.
ஆ. ஆ.
இதுலேருந்து அந்த இந்த இதுக்கு அந்த போட்டுக்கு தான் வரும். அந்த நெட்டு அந்த 4500 ரூபா வலை அந்த
ஆ. ஆ.
இவ்வளோ டிஃபரன்ஸ் இவ்வளோ தான் கிடைக்கும். ரொம்ப நெட்டு லாங் கிடைக்காது, இவ்வளோ தான் வரும்.
ஆ. ஆ. இது வந்து நாட்டு படகு ஓட்டுற வாங்குற வலை.
வாங்குற வலை மட்டும்தான் விசப்படுக்கு.
ஆ.
அது அரிப்பு வலை தானே.
ஆ. அரிப்பு வலை.
ஆமாம். இது வந்து அடுத்து நண்டு வலையில் இருக்குல்ல, நண்டு வலைங்கும் போது 2500 ரூபா 3000 ரூபாய்க்குள்ள முடியும்.
ஆ. வரும். ஆ.
நல்லா கிட்டதுனால கிட்டத்தில்
இந்த குண்டு தான் அது.
ஆ, இது வந்து துப்பாக்கியில் யூஸ் பண்ணுற குண்டு மாதிரியே இருக்கா இது? ஆ.
அது மாதிரி தான் சொல்கிறாங்க.
ஆ.
அது மாதிரி இருக்குல்ல, இதுதான் மெத்தேடு.
ஆ.
இது வந்து ஆனால் ஈய குண்டு, அது வெங்கலம்.
ஆ. ஆ. ஆ.
ஆமாம், இது ஈய குண்டு அந்த இது மாதிரி இருக்கா உங்களுக்கு ரவுண்டிங்கில்?
ஆ. ஆமாண்ணே. ஆமாம் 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 ஆமாம். பார்க்குறதுக்கு அந்த
அந்த
ஆமாம்.
ஷேப் மாதிரி. ஆ.
இந்த
இதுக்கு பார்க்கையில இந்த இதெல்லாம் இந்த
இந்த இருக்குல்ல,
ஆ.
இதான் இந்த குண்டோட கேப்பு இவ்வளோ தான் நாங்கள் வைக்கிற பதிவு இதுதான் பதிவு.
ஆ.
இந்த இருக்குல்ல,
இந்த இவ்வளோ கேப்பில் ஒவ்வொரு ஈயம் வைக்கணும்.
ஆமாம்,
ஆமாம்,
ஆ.
அதுக்கு இடத்த வச்சுட்டோம்னாக்கா வலை மிதக்க ஆரம்பிச்சிடும்.
இந்த இருக்குல்ல போயா,
ஆ. இது வந்து உள்ள அமுங்கி இருக்கும். ஆ.
இது மேலே கிளப்பிடும்.
அந்த
ஆ. இது கிளப்பிரும்.
ம்,
கிளப்பிக்கிட்டே நிற்கும், இது மட்டும் கீழே உட்காந்து தரையோட.
ஆ. ஆ.
இவ்வளோதான்.
இந்த இதோட ரேட்டு தான் 4000 ரூபா சொன்னீங்க.
ஆமாம்,
ஆமாம், இது 4000 ரூபா.
ஆ.
இது போயெல்லாம் இருக்காது.
சரிங்க.
இல்லை போயா போட மாட்டோம்.
இது வந்து நண்டு வலை.
இதான் நண்டு.
நண்டு வலை இது நைஸ் வலை இலக்கிடலாம்.
ஆ, இதில் ஆ இறக்கிடலாம்.
இப்போ வந்து இலக்கிடலாம்.
ஆ. ஆ, இதை சரி பண்ண தேவையில்ல.
அதை வந்து நம்ம அது ஏதாச்சும் பண்ணோம்னா இழக்க முடியாது. குண்டு சுற்றிக்கிச்சுனாக்கா வலையை பிச்சுக்கிட்டே போயிடும்.
ஆ, சரி சரி. அது தெரியும்ண்ணே. அந்த அதெல்லாம் நிறையா பார்த்துருக்குறோம் அந்த மாதிரி.
ஆமாம்,
அதை சரி பண்ணுறதுக்கே அவ்வளோ நேரம் ஆகும் அதை.
ஆமாம், ரொம்ப ரேட்டாகும்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து இந்த வலையெல்லாம் இருக்க 3 நாள் 3 நாள் ஆகும், 4 நாளும் ஆகும்.
ஆ.
எப்படியும் 5-6 பேர் நின்று வலையை தட்டுவாங்க.
ஆ.
அதுக்கே சம்பளம் கொடுத்தாங்கன்னு ஆள் கூலி ஒரு ஆள் இப்போ வந்து ஒரு நாளைக்கு நின்றுச்சுனாக்கா ஒரு மூட்டைக்கு 100 ரூபா, 6 மூட்டைக்கு நின்னாக்கா 600 ரூபா கொடுக்கணும்.
ஆமாம், ஆள் கூலி கொடுக்கணும். ஆ. ஆ.
அப்போ தான் வேலைக்கு மக்கால் வருவாங்க. 1000 ரூபாய் விற்றுப்புட்டு 1500 ரூபா டீசல் வாங்கி ஊற்றணும்.
ஆ.
ஸோ இந்த மாதிரி இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்களுடைய வலைகள் சேதப்படுத்தப்பட்டால் இவங்களுக்கு எவ்வளோ லாஸ் அப்படிங்கிற அந்த விஷயங்களையும் சொன்னாங்க. அந்த வலைகளுடைய விலைகளை சொன்னாங்க. ஸோ இவங்க கிட்டத்தட்ட அலிமான பொருட்களை யூஸ் பண்ணி தான் மீன் பிடிக்க போகிறாங்க. கிடைக்கக்கூடிய லாபம் ரொம்ப சொற்பமே.
வந்து சேமிப்பு பணம் ஒன்று இருக்குல்ல,
ஆ.
இது
சேவிங் பணம். அது வந்து வந்து இப்போ வந்து மாதம் மாதம் கட்டுவோம்.
இது வந்து காமனாக கலெக்ட் பண்ணுவாங்க சேமிப்பு எல்லாருக்கிட்டேயும் இந்த.
இப்போ ஆமாம், எல்லார்ட்டையுமே.
ஆ
இப்போ வந்து வருஷத்தில் ஒரு ட்ரிப் வாங்கிடுறோம்.
ஆ
அது வந்து 2-3 வருஷமாக கொஞ்சம் பின்தங்கி இருந்துச்சு.
ஆ.
ஆனால் வந்து எப்போவுமே வந்து 2-3 வருஷம்.
இது கவர்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க ஸ்கீமு.
ஆமாம், அந்த ஸ்கீமை வந்து தீபாவளிக்கு எங்களுக்கு 2 நாள் இருக்க பணம் போட்டு விட்ருவாங்க.
ஆ. சரிண்ணே, சரி. ஆ ஆ ஆ ஆ.
அதே மாதிரி 2 வருஷமாக இந்த வருஷமும் அதே மாதிரியே கவர்மெண்ட்டு எங்களுக்கு வர வேண்டியது அடுத்த மாதம் தான் பணமே.
சரிண்ணே, சரிண்ணே.
கணக்கு போட்டு பார்த்தோம்னா அடுத்த மாதம் தான்.
ஆ ஆ ஆ.
ஆனால் கவர்மெண்ட்டு நல்ல ஒரு ஒத்துழைப்பு பண்ணி எங்களுக்கு மொதல் மாதமே அந்த பணத்தை
தீபாவளிக்கு மொதல் மாதமே கொடுத்துட்டாங்க. ஆ
தீபாவளி 2 நாள் இருக்கவே பணத்தை தந்துட்டாங்க.
கொடுத்துட்டாங்க. அதெல்லாம் உதவியாக இருந்துச்சு.
எந்த குறையும் இல்லை.
ஆ
ஸோ இந்த மாதிரி அந்த ஊருடைய மீனவர்கள் அவங்களுடைய நிறைகளையும் சொன்னாங்க, குறைகளையும் சொன்னாங்க.
பாலம் நல்லா பெருசாக விரிவாக நல்லா கட்டி கொடுத்து மக்கள் நடமாடுற மாதிரி ஒரு ஒரு அமைப்பை அமைச்சு கொடுக்க வேணும்.
ஆ ஆ.
எல்லாமே சமணமாக இருக்க வேணும். இல்லாத மக்கள், மீனவர் மக்கள் எல்லாம் நல்லா இருக்க வேணும். கண்டிப்பாக நீங்கள் இதை செய்து கொடுக்க வேணும்.
பாலத்தை சீரமைச்சு தரணும் அப்படிங்கிறது இந்த ஊர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. ஸோ அதை தான் வந்து அந்த அண்ணன் சொல்லிட்டு போகிறாரு.
மக்களே, இந்த பதிவை நீங்கள் அதிகமாக ஷேர் பண்ணிங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அந்த டிபார்ட்மெண்ட் சார்ந்த அஃபிஷியல்ஸுக்கு போய் சேரலாம். சன்செட்டு டைமை பார்க்குறதுக்கு ரொம்பவே ரம்மியமாக இருந்தது. நண்பர்களே, நம்ம இங்கேருந்து கிளம்புறதுக்கான டைம் வந்தாச்சு. சூன் உங்களை வேறு ஒரு நல்ல விளாகில் வந்து சந்திக்கிறேன். மீமிசல்லேருந்து நம்ம வர்ற வழி ஆவுடையார் கோயில். ஆவுடையார் கோயில் வந்து தான் நம்ம ஊருக்கு வரணும். ஸோ இந்த இடத்துல விவசாயிகள் போராட்டம். இப்போ தான் மீனவர்கள் பிரச்சனை என்னன்னு நம்ம கேட்டுட்டு வந்தோம். இந்த இடத்துல விவசாயிகளுக்கான போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம நாட்டினுடைய முக்கியமான இரு சமுதாயங்கள், மீனவ சமுதாயமாகட்டும் விவசாயிகளாகட்டும், யாரும் நிம்மதியாக இல்லை.